படித்ததில் பிடித்தது நிகழ்வில் ஆய்வுரை வழங்கியிருக்கக்கூடிய ஆய்வுரை அறிஞர்களுக்கும், நிகழ்வை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் ஐயா முனைவர் மனோகரன் அவர்களுக்கும் மற்றும் இனிய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, 13வது நூல் கிடை கரிசல் வட்டார எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் அவர்களுடைய அந்த குறுநாவல் குறித்த என்னுடைய ஆய்வுரையை மிக சுருக்கமாக வழங்குவதற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவாக இந்த குறுநாவல் இன்றைய இருக்கக்கூடிய ஜாதிய சமுதாயத்தை பற்றி மிக சிறப்பாக ராஜநாராயணன் வந்து சொல்லியிருக்காரு. கதை மாந்தர்கள்னு பார்க்குறப்ப, அதாவது ஒரு கீதாரி, நம்ம ஆடு வந்து கிடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிடையினுடைய தலைவர், இந்த கீதாரியை பற்றிய வாழ்வு முறையை இது தெளிவாக சொல்லுது. அதாவது அந்த ஒரு கிராமத்தில் ரெட்டை கதவு நாயக்கர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த கிராமத்தில் அவருடைய பேரை சொன்னால் யாருக்கும் தெரியாதாம். அவர் பேர் வந்து நுண்ண கொண்ட ஸ்ரீ வெங்கடராமானுஜ நாயக்கர். அவரோட வீடு எதுன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாதாம். ஆனால் முத முத அந்த கிராமத்தில் ரெட்டை கதவு போட்டவர் அவர் தான். அதனால ரெட்டை கதவு நாயக்கர் வீடு எதுன்னு கேட்டால் எல்லாரும் போய் சொல்லிடுவாங்க. அதனால ரெட்டை கதவு நாயக்கர் யாருன்னு கேட்டால் சின்ன பிள்ளை கூட கொண்டு போய் காமிச்சிருவான். அவர் தான் அந்த கதையினுடைய அந்த குறுநாவலினுடைய தலைவராக இருக்காரு. அவர் முன்னாடி கீதாரியா இருந்தவர், இந்த கிடைக்கு கீதாரியா இருந்தவர். இப்போ இருக்கவர் ராமசுப்பா நாயக்கர் வேற ஒருத்தர் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறத பற்றி தான் இந்த நாவல் வந்து போகுது. இதுக்குள்ள கீரா வந்து எப்படியெல்லாம் கரிசல் வட்டார பேச்சு வழக்கு, சொலவடை, அன்னைக்கு இருந்த சாதிய சமுதாய ஒடுக்குமுறையை பற்றியெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். நம்மளுக்கு நம்ம பாருங்க, ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா எப்படி நம்ம மட்டன் சிக்கன் எடுப்போம். கண்டிப்பாக வந்து ஆடுகள் வகையை கேட்டால் ரெண்டு தான் நமக்கு தெரியும், வெள்ளாடு செம்மறி ஆடு அப்படின்னு. ஆனால் ஏறத்தாழ 110